குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனலில் சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி இன்றைய கிழமை வியாழக்கிழமை, மார்கழி மாதம் மூன்றாம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு இருபத்தி நாலு மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி அதிகாலை மூன்று ஐம்பத்தோரு மணி வரை திரையோதசி திதி, அதற்கு பின்பாக சதுர்த்தசி திதி இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் இரவு ஒன்பது முப்பத்தி நான்கு மணி வரை அனுஷம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக கேட்டை நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய தினம் முழுவதுமாக சித்த யோகம் கூடிய ஒரு சுபயோக தினமாக உள்ளது. இன்றைய நல்ல நேரம் மதியம் பனிரெண்டே கால் மணி முதல் ஒன்னே கால் மணி வரை, மாலையில் ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை, குளிகை நேரம் காலையில் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய யமகண்ட நேரம் காலையில் ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராசிரம நட்சத்திரக்காரர்கள் இரவு ஒன்பது முப்பத்தி நான்கு மணி வரை அஸ்வினி நட்சத்திரம், அதற்கு பின்பாக பரணி நட்சத்திரம் இருக்கின்றது. இனி பனிரெண்டு ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்துல சந்திர பகவான் அஷ்டமஸ்தானத்துல பயணம் செய்துட்டு இருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால எல்லா விஷயங்கள்லையும் கொஞ்சம் நிதானங்கள் அவசியமானதாக இருக்கின்றது. புதிதான விஷயங்கள்ல கவன நிலைகளோடு செயல்பட வேண்டும். தேவையில்லாத விஷயங்களாக இருந்தால் இன்றைய தினத்துல அது குறித்த முயற்சிகளை எல்லாம் செய்யாமல் இருக்கிறது ரொம்பவும் நன்மை தருவதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது மூத்த சகோதர சகோதரிகள் வழியிலிருந்து ஒரு சிலருக்கு பிரச்சனைகள், ஏமாற்றங்கள் இந்த மாதிரியான தொந்தரவுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இந்த உறவு முறைகள் வழியில கவன நிலைகளை பின்பற்ற வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் உள்ளது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு அதிக ஆசைகளால இழப்புகள், ஏமாற்றங்கள் இதெல்லாம் ஏற்படக்கூடிய தினம். அதனால கவனமாக இன்றைய தினத்துல செயல்பட வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு சங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு அதுல கவன நிலைகள் அவசியம். சங்கம் சார்ந்த விஷயங்கள் வழியில பிரச்சனைகள், ஏமாற்றங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. விரும்பிய பயணங்கள், விரும்பிய விஷயங்கள்ல ஈடுபட்டுட்டு இருக்கும் பொழுது அதுல இடையூறுகள், தடைகள் இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. அதனால கவனமாக செயல்பட வேண்டிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் கருஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பைரவ பெருமான் வழிபாடு. ரிஷப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்ந்து பயணம் செய்கின்றார். இன்றைய தினத்துல நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகள் எல்லாம் அதிகமானதாக இருக்கும். திருமணம், வரன் சம்பந்தமான விஷயங்கள் இது குறித்த முயற்சிகள்ல நல்ல ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல வரன் பார்க்க முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய தொழில் வழி நபர்கள் வழியில வரன் அமையக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் மிகுதியானதாக இருக்கின்றது. கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன கருத்து மோதல் பிரச்சனைகள் வரலாம். கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய மனைவிக்கு உங்க வழியிலிருந்தும் ஆதரவுகள் கிடைக்கும். அதுபோல உங் அவங்களுடைய அம்மா வழியிலிருந்தும் இன்றைய தினத்துல ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பிஸ்னஸ் ரீதியிலான முயற்சிகள்ல நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. சுய தொழில் செய்துட்டு இருந்த நபர்களுக்கெல்லாம் அதை பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸாக மாற்றி அமைக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான எண்ண நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல வெளிநாடு சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். தொழில் ரீதியிலான விஷயங்கள் குறித்து உங்களுடைய மனைவி கிட்டேயோ நண்பர்கள் கிட்டேயோ பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. தொழில் ரீதியிலான தேவைகளுக்காக வங்கி சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நடத்தக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் இன்றைய தினத்துல கிரே கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன் வழிபாடு.
மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவானும் இன்றைய தினத்துல ருணரோக சத்ருஸ்தானத்துல பயணம் செய்துட்டு இருக்கின்றார். இன்றைய தினத்துல பேச்சுவார்த்தைகள்ல நிதான நிலைகள் அவசியம். வீண் வாக்குவாதங்கள், கருத்து மோதல் பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால பேசக்கூடிய விஷயங்கள்ல கவனத்தோடு செயல்பட வேண்டிய தினமாக இன்றைய தினம் உள்ளது. மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு வேலை ரீதியிலான முயற்சிகள் இருந்தால் இன்றைய தினத்துல தாராளமாக எடுத்து செய்யலாம். வேலை சார்ந்த விஷயங்கள்ல நல்ல தகவல்களை எதிர்பார்க்குறீங்கன்னா இன்றைய தினத்துல அது குறித்த விஷயங்கள்ல எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் பெறக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பூர்வீக சொத்து சார்ந்த பேச்சுவார்த்தைகள்ல கவனங்கள் அவசியம். பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்கள் வழியில ஒரு சிலருக்கு வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்துல அதிகமானதாக இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு தந்தை, தந்தை வழி உறவுகள், அந்நிய நபர்கள் இவங்க வழியில கருத்து மோதல் பிரச்சனைகள் வரலாம். அப்படி இல்லைன்னா இவங்க வழியில செலவினங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கூடுதல் கவன நிலைகள் இன்றைய தினத்துல மிதுன ராசிக்காரங்களுக்கு அவசியமாக இருக்கின்றது. வழி வழியாக ஒரு சில உடல்நல பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதுல இன்றைய தினத்துல கூடுதல் கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. வேலை குறித்த முயற்சிகளை தாராளமாக எடுத்து செய்யலாம். கடன் சார்ந்த விஷயங்களை பெறக்கூடிய தினம் இன்றைய தினத்துல. அதனால செலவுகள் சார்ந்த விஷயங்கள்ல கட்டுப்பாடுகள் அவசியமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம்னு பார்க்கும் பொழுது கரும் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு. கடகராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல அமர்வு பெற்று பயணம் செய்துட்டு இருக்கின்றார். இன்றைய தினத்துல நல்ல முன்னேற்றங்கள், நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகள், இறை ரீதியிலான விஷயங்கள் இதிலெல்லாம் ஈடுபடக்கூடிய தினம். ஆனா இதுல சிறு சிறு இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் நன்மைக்கான காரியங்களாக இருக்கும். அந்த தடைகளை தாண்டி செய்ய வேண்டிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. இன்றைய தினத்துல புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு குழந்தை பேறு சார்ந்த விஷயங்களை எதிர்பார்க்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் அதிகமானதாக இருக்கின்றது. கர்ப்பிணி பெண்களாக இருக்கிறீங்கன்னா உடல்நிலையில கொஞ்சம் கவன நிலைகள் இன்றைய தினத்துல எடுத்துக்கொள்ளலாம். உங்களுடைய பிள்ளைகளுக்கு சொத்து சார்ந்த எண்ணங்கள் குறித்த ஈடுபாடுகள் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கும். பெரிய பசங்களா இருக்கிறாங்கன்னா சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரீதியில அவங்களுக்கு ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஆன்மீக ரீதியிலான விஷயங்கள்ல மனம் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. சிவபெருமானினுடைய வழிபாடு முறைகளை எடுத்து செய்யலாம். ஹனுமனினுடைய வழிபாடு முறைகளை எடுத்து செய்யலாம். காவல் தெய்வங்களாக இருக்கிறாங்கன்னா அவங்கள வழிபாடுகளாக எடுத்து செய்யலாம். குல தெய்வ வழிபாடையும் இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். இந்த மாதிரி வழிபாடுகளுக்கு உரிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல உங்களுடைய பிள்ளைகள், தந்தை வழி உறவுகள், மனம் விரும்பிய நண்பர்கள் இவங்க எல்லாருக்கும் ஆதரவு தர வேண்டிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. கலைத்துறையில முயற்சிகள் எடுக்கிறீங்க, இல்லைன்னா கலைத்துறையில இருக்கிறீங்கனாலும் உங்களுடைய வேலைகள்ல சிறு சிறு இடையூறுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக முயற்சிகள் எடுக்கும் பொழுது சிறு சிறு தடைகள் இருக்கக்கூடிய சூழல்கள் எல்லாம் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் கிரே கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல அமர்வு பெற்று பயணம் செய்துட்டு இருக்கின்றார். இன்றைய தினத்துல சந்திர பகவான் பார்க்கும் பொழுது சுகஸ்தானத்துல அமர்வு பெற்று பயணம் செய்துட்டு இருக்கின்றார். இன்றைய தினத்துல உடல் நலம் தேறி வரக்கூடிய தினம். உடல் நிலையில ஒரு நல்ல முன்னேற்ற நிலைகள் உங்களுக்கு இருக்கும். நல்ல விஷயங்கள், சுப காரியங்கள் உள்ளிட்ட விஷயங்கள்ல உங்களுடைய ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய அம்மாவிற்கு அதிக ஆதரவுகள் தருவீங்க. அண்டை அயலார்கள், அதுபோல உறவு முறைகள் இவங்களோடும் ஒரு இணக்க நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய அம்மாவிற்குன்னு பார்க்கும் பொழுது உடல்நிலையில ஒரு சில சோர்வு சார்ந்த விஷயங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பிஸ்னஸ் தொடர்பான விஷயங்கள், வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் இது குறித்த முயற்சிகளை எல்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா இது குறித்து உங்களுடைய அம்மா கிட்ட, உறவு முறைகள் கிட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து உங்களுடைய அம்மா கிட்ட இன்றைய தினத்துல நீங்க பேசுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. அதுபோல உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கிறீங்கன்னா படிப்புல கொஞ்சம் மந்தமான நிலைகள் வரலாம். அதனால ஆர்வம் எடுத்து படிக்க வேண்டிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல வீட்டுல சுப காரியங்கள், நல்ல விஷயங்கள் இது குறித்த பேச்சுவார்த்தைகள், செயல்பாடுகள் இதெல்லாம் அதிகமானதாக இருக்கும். புதிதாக சொத்துக்களை சேர்க்கக்கூடிய முயற்சிகள், வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சிகள், இதிலும் இன்றைய தினத்துல ஈடுபாடுகள் இருக்கும். சொத்துக்கள்லாம் வாங்குறீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய மனைவி வழியில இருந்தோ நண்பர்கள் வழியில இருந்தோ எல்லாம் இன்றைய தினத்துல உங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் அடர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து சகோர சகோதரஸ்தானத்துல அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவானும் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்துல அமர்வு பெற்று பயணம் செய்துட்டு இருக்கின்றார். இன்றைய தினத்துல புதிதான காரியங்கள் குறித்த முயற்சிகள் அதிகமாக இருக்கும். உங்களுடைய எதிரிகளை எல்லாமே வெற்றி கொள்ளும் திறன் படைத்த நபர்களாக இருப்பீங்க. எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி வாய்ப்புகளை எதிர்கொள்ளக்கூடிய சூ சூழல்கள் இன்றைய தினத்துல இருக்கு. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. உங்களுக்கு வெற்றிகள் நிச்சயம் கிடைக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உள்ளது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு வேலை ரீதியிலான விஷயங்கள் வழியில நல்ல தகவல்கள், நல்ல உத்தரவுகள் இதையெல்லாம் பெறக்கூடிய தினம். வேலை சம்பந்தமான முயற்சிகளை எடுக்க போறீங்கனாலும் இன்றைய தினத்துல தாராளமாக எடுத்து செய்யலாம். ஒரு சிலருக்கு வேலை சம்பந்தமான விஷயங்கள்ல இடமாற்றம் சார்ந்த விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல வழக்கு சார்ந்த பிரச்சனைகளை எதிர்கொண்டிருந்த நபர்களுக்கு அதன் வழியில இன்றைய தினத்தில் வெற்றி வாய்ப்புகள் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமாக இருக்கின்றது. ரொம்ப நாளாக ஏதாவது கேஸ் சம்பந்தமான பிரச்சனைகள்ல இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு அதுல இன்றைய தினத்துல சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், மாமனார், வேலையாட்கள் இவங்களுக்கு நீங்க ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருக்கும். சிறு தூர பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கின்றது. அது குறிப்பாகனு பார்க்கும் பொழுது வேலை தொடர்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் அடர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் விஷ்ணு பகவான் வழிபாடு. துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்று பயணம் செய்துட்டு இருக்கிறார். சந்திர பகவானும் தனஸ்தானத்திலேயே பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். இன்றைய தினத்துல எதிர்பார்த்த வரவுகள் எல்லாம் இருக்கும். நல்ல விஷயங்களை பெறக்கூடிய வாய்ப்புகளோ இல்லைன்னா பண வரவு, பொருள் வரவு உள்ளிட்ட விஷயங்கள் வழியில வரவுகள் இருக்கக்கூடிய நல்ல தினமாக உங்களுக்கு இன்றைய தினம் இருக்கின்றது.
இன்றைய தினத்துல சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது குழந்தை பேறு சார்ந்த விஷயங்கள் வழியில ஒரு சிலருக்கு நன்மையான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. அதாவது குழந்தை பேருக்காக ஏங்கிட்டு இருந்த தம்பதிகளுக்கு நல்ல விஷயங்கள் இன்றைய தினத்துல நடக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. உங்களுடைய பிள்ளைகள் இருக்கிறாங்க அப்படின்னாலும் அவங்க வழியிலிருந்தும் இன்றைய தினத்துல உங்களுக்கு வரவுகள் இருக்கும். பண வரவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக உள்ளது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு உறவு முறைகள், தந்தை வழி உறவு முறைகள், மனம் விரும்பிய நண்பர்கள் இவங்களையெல்லாம் சந்திக்கக்கூடிய தினம். நேர்ல பார்த்து அவங்களோடு ஒரு சந்தோஷமான நேரத்தை கடத்தக்கூடிய தினம் இன்றைய தினத்துல. இது போன்று சந்திப்புகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது பூர்வீக சொத்துகள் இருக்குது அப்படின்னா அதன் வழியிலிருந்து எதிர்பார்த்த வரவு நிலைகள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. கலைத்துறையில இருக்கிறீங்க, அரசியல் சார்ந்த துறைகள்ல இருக்கிறீங்கனாலும் உங்களுக்கும் எதிர்பார்த்த நன்மையான விஷயங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. இறை சார்ந்த காரியங்கள் வழியிலையும் எதிர்பார்த்த லாப நிலைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம்னு பார்க்கும் பொழுது கிரே கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் காளி தேவி வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்துல அமர்வு பெற்று பயணம் செய்துட்டு இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலேயே அமர்வு பெற்றிருக்கின்றார். இன்றைய தினத்துல நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் உங்களுக்கு இருக்கும். ஆனா சிறு சிறு மந்த உணர்வுகள், சோம்பல் உணர்வுகள் இதெல்லாம் உங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால எந்த ஒரு காரியத்திலையும் ஆர்வத்தையும் ஒரு சுறுசுறுப்பு தன்மையும் அதிகமா வர வச்சுட்டு நாம ஈடுபட வேண்டிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல புதிதாக வீடுகள், மனைகள், வாகனங்கள் இதன் சார்ந்த விஷயங்கள் வழியில எண்ணங்கள் இல்லைன்னா செயல்பாடுகள் இதெல்லாம் அதிகமாக இருக்கும். சொத்து சார்ந்த விஷயங்கள் வழியில உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உள்ளது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கிறீங்கன்னா படிப்புல ஆர்வம் எடுத்து படிக்க வேண்டிய தினம் இன்றைய தினத்துல. கொஞ்சம் ஆர்வ நிலைகளை வளர்த்து கொண்டு செயல்பட வேண்டிய சூழல்கள் உள்ளது.
உங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினத்துல உங்களுடைய அம்மா வழியிலிருந்து அண்டை அயலார்கள், உறவு முறைகள் இவங்க வழியிலிருந்தெல்லாம் சப்போர்ட் கிடைக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது பண்ணை சம்பந்தமான விஷயங்கள்ல அதிக ஈடுபாடுகள் இருக்கும். பண்ணையெல்லாம் வச்சு நடத்துறீங்கன்னா அதுல உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. அதுபோக இன்றைய தினத்துல நல்ல காரியங்கள், சுப காரியங்கள் உள்ளிட்ட விஷயங்கள் வீட்டில் நடக்குதுன்னா அதுல ஈடுபாடுகள் கொண்டு செயல்படக்கூடிய நபர்களாகவும் நீங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் கருஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்று பயணம் செய்துட்டு இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து விரயஸ்தானத்துல அமர்வு பெற்று பயணம் செய்துட்டு இருக்கின்றார். இன்றைய தினத்துலன்னு பார்க்கும் பொழுது ஒரு சில விரய செலவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. விரய செலவுகள் செய்யும் பொழுது அனாவசியமான செலவுகளும் வரலாம். அதையெல்லாம் முடிந்தளவு இன்றைய தினத்துல தவிர்க்கலாம். மூலம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது இளைய சகோதர சகோதரிகள், மாமனார், வேலையாட்கள் இவங்க வழியில செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. இவங்க வழியில நீங்க உதவ வேண்டிய சூழல்கள் எல்லாம் வரக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள் தொடங்குறீங்க அப்படின்னா, புதிதான திட்டங்கள் தொடங்குறீங்க அப்படின்னாலும் இன்றைய தினத்துல அதன் வழியில செலவினங்கள் இருக்கும். அதுல முதலீடு போடக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இடமாற்றம் சார்ந்த முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னா அதன் வழியில சிறு சிறு செலவினங்கள் இருக்கும். பயண ரீதியிலான செலவினங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகளை எடுக்கிறீங்கன்னா இன்றைய தினத்துல வெற்றி வாய்ப்புகள் இருக்கும். வெகு நாளாக வெளிநாடு சார்ந்த முயற்சிகள்ல தடைகளை சந்திச்சுட்டு இருந்த நபர்கள் இன்றைய தினத்துல அதற்கான முயற்சிகளை தாராளமாக எடுத்து செய்யலாம். ஒரு சிலருக்கு ரகசியமான மறைமுகமான விஷயங்கள் இதிலெல்லாம் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்துல இருக்கு. அதுல கவனமாக இன்றைய தினத்துல செயல்படலாம். உடல்நிலையில கொஞ்சம் கவன நிலைகள் அவசியம். மருத்துவ ரீதியிலான பரிசோதனைகள் வழியிலிருந்தும் ஒரு சிலருக்கு செலவினங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பாச பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் குரு பகவான் வழிபாடு.
மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்துல அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து லாபஸ்தானத்துல அமர்வு பெற்று பயணம் செய்துட்டு இருக்கின்றார். இன்றைய தினத்துல பல்வேறு லாப நிலைகளும் யோக நிலைகளும் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு நல்ல தினமாக உங்களுக்கு இருக்கின்றது. நல்ல விஷயங்கள், விரும்பிய விஷயங்கள் இதெல்லாம் நடக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய குடும்பத்தார்கள் வழியில இருந்து, இல்லைன்னா தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் வழியிலிருந்து உங்களுக்கு எதிர்பார்த்த ஆதரவுகள், லாப நிலைகள் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல ஏதேனும் நன்மை நிலைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. புதிதாக கலைகளை கத்துக்கொண்டு இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும், கலை சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடுகள் கொண்டு இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் அதுல புகழடையக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே மிகுதியானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு பண வரவுகள் வழியில இன்றைய தினத்துல லாப நிலைகள் இருக்கும். பணம் சார்ந்த விஷயங்கள் வழியில நீங்க எது மாதிரி விருப்பப்பட்டு இருந்தீங்களோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல விரும்பிய பயணங்கள் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. விரும்பிய செயல்கள்ல நீங்க ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கு ஆதரவு தரக்கூடிய நபர்களாக நீங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கருமை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. கும்ப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்துல அமர்வு பெற்று பயணம் செய்துட்டு இருக்கின்றார். இன்றைய தினத்துல தொழில் சார்ந்த விஷயங்கள்ல அதிக ஈடுபாடுகள் இருக்கும். புதிதான தொழில் முயற்சிகள்ல அது குறித்த எண்ணங்கள், செயல்பாடுகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. இன்றைய தினத்துல அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய தொழில் செய்துட்டு இருக்கிறீங்கன்னா அதன் அதுல உங்களுடைய சிந்தனைகளும் செயல்பாடுகளும் ஒருங்கே இருக்கக்கூடிய தினம். ஆனா கொஞ்சம் ஒரு சோர்வு நிலைகள், மந்த நிலைகள் எல்லாம் உங்களுக்கு இருக்கலாம். அதையெல்லாம் விடுத்துட்டு ஆர்வம் கொண்டு செயல்பட வேண்டிய அவசியங்கள் உள்ளது. ஆனா தொழில் முறைகள்ல கடின உழைப்பாளியாகவும் நீங்க இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல சதயம் நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது பழைய பொருட்கள் சார்ந்த தொழில் முயற் முறைகளில் ஈடுபாடுகள் இருக்கும். கற்கள் சம்பந்தப்பட்ட தொழில் ரீதியிலான விஷயங்களில் ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. எண்ணெய் சம்பந்தப்பட்ட தொழில் ரீதியிலான முயற்சிகளில் ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இது மாதிரியான தொழில் ரீதியிலான விஷயங்களில் ஈடுபாடுகள் இருக்கும். புதிதாக முயற்சிகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்துல இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு தொழில் வழி நபர்கள், மாமியார் இவங்கெல்லாம் இருக்கிறாங்கன்னா இவங்களுக்கு நீங்க ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் எல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இந்த மாதிரியான விஷயங்களும் நடக்கும். உங்களுடைய மாமியார் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு சொத்து சார்ந்த விஷயங்கள் வழியில எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் கருநீல நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சுகஸ்தானத்துல அமர்வு பெற்று பயணம் செய்துட்டு இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்துல அமர்வு பெற்றிருக்கின்றார். இன்றைய தினத்துல உங்களுடைய நன்மைக்கான காலம், பெறக்கூடிய பாக்கியங்களை எல்லாம் சரியாக பெறக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு பார்க்கும் பொழுது வெளிநாடு சார்ந்த காரியங்களை இன்றைய தினத்துல தொடங்குறீங்கன்னா உங்களுக்கு அதுல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். வெளிநாடு பயணங்கள் அமையக்கூடிய தினம். வெளிநாடு பயணங்கள், வெளிநாடு தொழில் இல்லைன்னா வேலை ரீதியிலான முயற்சிகள் இருக்கக்கூடிய நபர்கள் இன்றைய தினத்துல தாராளமாக அதையெல்லாம் எடுத்து செய்யலாம். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல மனதளவுல தர்ம சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். தான தர்மம் செய்யக்கூடிய விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல நீங்க ஈடுபடுவீங்க. அன்னதானமாக இருக்கலாம், பொருட்கள் தானமாக இருக்கலாம். இந்த மாதிரி தானங்கள் செய்யக்கூடிய நபர்களாக நீங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இறை ரீதியிலான காரியங்கள்ல அதிக ஆர்வங்கள் கொண்டு செயல்படுவீங்க. அதை அதுபோல இறை சார்ந்த காரியங்களுக்காக உதவக்கூடிய நபர்களாகவும் நீங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய தந்தை, தந்தை வழி உறவுகள், அந்நிய நபர்கள் இவங்க எல்லாருக்கும் நீங்க ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துலன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசியான நிறம் பாச பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு. நம்ம சேனல்ல சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.